ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு ஒரு கிஃப்ட்டுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. அது என்னன்னு தெரியல, என்கிட்ட சொல்லாமல் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. என்ன கிஃப்ட்டுடா அது?
ஓப்பன் பண்ணி பாரு.
அது காலையில் எங்கே தான் கிடச்சிச்சு தெரியல. என்னைக்கு வாங்கினது இது?
2 நாள் ஆச்சு.
என்கிட்ட சொல்லவே இல்லை வாங்கினது என்னன்னு சொல்லிட்டு பிரித்து பார்க்கலாம். நான் எதுவுமே கேட்கவே இல்லையே உன்னை. என்ன கிஃப்ட்டுன்னு தெரியல, ஆனால் நான் எதுவுமே உன்னை கேட்கல.
இல்லை.
பேசு வாய். என்னன்னு தெரியல, நான் எதுவும் கேட்கல இது வேணும்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு தெரியல. இது எப்படி ஓப்பன் பண்ணுறது?
இல்லை, கவர் இருக்கும் பாரு மேலே.
பிரிச்சிடலாமா இதை? டீ டம்ளரா? இங்க பாருங்க, என் போட்டோ பாருங்க, என் போட்டோ போட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை குடிங்கன்னு சொல்லிட்டு நீ, ஏன்னா நான் ஷூட்டிங்கில் வந்து ஹோட்டலில் தங்கிட்டு இருக்கேன், நான் அதில் குடிக்கிறேன்னு சொல்லிட்டு சரி என்னுடைய ஃபோட்டோ போட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். இது எனக்கே தெரியாது. அழகா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா இருக்கா? இல்லை பாவி, இதை நீ தானே என் ஃபோட்டோ போட்டு என் ஞாபகத்தமாக நீ வீட்டில் குடிக்கணும். எனக்கு என் ஃபோட்டோ போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன். நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. இது வந்து ஸோ நான் வந்து இங்கே வந்து ஹோட்டலில் வந்து இது மாதிரி டம்ளர் வச்சுருக்காங்கல்ல, அதனால் வந்து அதில் குடிக்கிறேன்னு சொல்லிட்டு சரி எனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சு வாங்கிட்டு இது மாதிரி வந்திருக்காரு. அது என்னுடைய ஃபோட்டோ போட்டு வாங்கிட்டு வந்து. ஓகே, நல்லா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு பிடிச்சிருக்கு.